Welcome to 10 minutes cooking. இன்றைக்கி நம்ம 10 minutes குக்கிங்கில் பன்னீர் மஞ்சு தாங்க பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் பன்னீர் வந்து 200 கிராம் எடுத்துருக்கேங்க. இது மாதிரி க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். Cornflour 3 table spoon, மைதா 3 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி அரை டீஸ்பூன், பெப்பர் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு சில்லி எப்படி எந்த பதத்தில் போடுவோமோ அது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஹீட்டில் எண்ணெயில் போட்டு பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கலர் மாற வரைக்கும் நான் பொரிச்சு எடுத்துருக்கேன். அதே மாதிரி அடுத்த பேட்ச் நம்ம பொரிச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று எடுத்துக்கங்க. கேப்சிகம் 1, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு table spoon, tomato sauce ஒரு table spoon, soya sauce அரை table spoon, green chilli sauce அரை table spoon, paneer fry, pepper கால் டீஸ்பூன் எடுத்துக்கங்க. சொல்ல மறந்துட்டேன். ஆயில் ஒரு டேபிள் ஸ்பூன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி கொடுக்கலாங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் கேப்சிகம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஆப்ஷனல் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். உப்பு தேவையான பார்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா பன்னீருக்கு நம்ம போட்டுருக்குறோம், இதுக்கு வந்து பார்த்து போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸு ஊற்றிக்கலாங்க. Green chilli sauce, soya sauce, நல்லா வதக்கி விட்டுங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கேன். அது தண்ணியில் ஊற்றி கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாங்க. பெப்பர் கால் டீஸ்பூன் நான் கடைசியில் ஆட் பண்ணிக்கோங்க. பெப்பர் போட்டதுக்கப்புறம் பன்னீர் பொரிச்சு வச்ச பன்னீரை உள்ளே போட்டு கிளறி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக சட்டுன்னு ஈஸியாக பண்ணிடலாங்க. நீங்களும் பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.